Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் என் அன்பு சகோதர சகோதரி உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தினமும் ஒரு தேவ வார்த்தை நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு கூட நம் பாருங்கள், தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு வேத பகுதி என்னென்னா, ரோமர் எழுதின புத்தகம் அதனுடைய 13வது அதிகாரம் 6வது வசனம். நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவர்கள் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்ளுகிறார்கள். ஆமீன். அருமையானவர்களே பாருங்க, இந்த நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவர்கள் கர்த்தருக்காக விசேஷித்துக் கொள்கிறோமாமா. இந்த நாளை கூட ஒரு விசேஷமான நாளாக நீங்கள் நினச்சி கொள்ளுங்க. ஏன்னா தெய்வம் உண்டு பண்ணின எல்லா நாளும் நல்ல நாள். நமக்காக ஆண்டவர் உருவாக்கியிருக்க இந்த நாள் நல்ல நாள். இந்த நாளில் பாருங்கள், நிறையா குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் ஆண்கள் திருமண நாளை சந்திப்பீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கணும். பாருங்கள், பிள்ளைகள் பாருங்கள் பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாளாய் கர்த்தர் இந்த நாளை மாற்றப் போகிறார். பாருங்கள், துக்கங்களை கண்ணீர்களை ஆண்டவர் மாற்றப் போகிறார். ஏன் தெரியுமா? ஆண்டவர் உண்டு பண்ணின நாள் நல்ல நாள். ஏன்னா வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் இந்த நாட்களை, நேரங்களை, சமயங்களை, காலங்களை எல்லாத்தையும் நமக்காக அவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். பாருங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த நாள் சரியில்லை, நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, இந்த டைம் சரியில்லை. நான் தவிர சொல்கிறேன் பாருங்கள், அப்படிப்பட்ட காரியங்களை நம்பி ஏமாந்து போகாதீங்க. ஆண்டவர் உண்டு பண்ணின எல்லா நாளும் நல்ல நாள் தான். ஆண்டவர் உண்டு பண்ண எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். இதில் வந்து இந்த நேரம் அந்த நேரம் அப்படின்னு சொல்லி தவறான காரியங்களை நீங்கள் தெரிஞ்சுக்காதீங்க. சிலர் அதை கடைப்பிடிக்கிறாங்க. அப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் மாட்டிக்காதீங்க. அது ஒரு பயங்கரமான ஒரு கட்டு. நீங்கள் கவனமாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவன் உண்டு பண்ணின எல்லா நாளும் நல்ல நாள். பாருங்கள், தேவன் உண்டாக்கின எல்லா நேரமும் நல்ல நேரம். ஆண்டவர் உண்டு பண்ணின எல்லா காலமும் நல்ல காலம் என்பதை மறந்துடாதீங்க. இதை நீங்கள் மனசில் வச்சு ஜெபம் பண்ணுங்க. இதை மனசில் வச்சு உங்கள் வாழ்க்கையை நடத்துங்க. அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏன் தெரியுங்களா? நிறைய இடங்களில் வீட்டு வேலை நடக்காமல் நின்றுக்கிட்டு இருக்குங்க. அப்போ ஒருத்தர்கிட்ட கேட்டேன், ஏங்க இந்த வேலையை செய்யலை, இந்த மாதம் செய்யக்கூடாது பிரதர் அப்படின்றாங்க. யோசிச்சு பாருங்களேன், அந்த மாதம் முழுவதும் அந்த வேலையை நிப்பாட்டி வச்சு அடுத்த மாதம் பாருங்கள், எல்லாம் சிமெண்ட்டு செங்கல் மண்ணுன்னு விலை உயர்ந்து போகுது. இதெல்லாம் தவறான காரியம். பாருங்கள், நிறைய திருமணம், நிறைய குடும்பத்தில் செய்ய வேண்டிய வேலை, நிறைய சொந்த வீட்டில் கூட யாரும் குடியேற மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நாள் நட்சத்திரம் நேரம் சரியில்லை அப்படின்னு. சில பிறந்த குழந்தைங்க சரியான நேரத்தில் பிறக்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் தவறு. ஆண்டவருக்கு இது விரோதமான செயல். நீங்கள் அப்படிப்பட்ட காரியங்களை தயவு செஞ்சு செயல்படாதீங்க. அப்படிப்பட்டவர்களை விட்டு நீங்கள் கொஞ்சம் விலகி இருங்க. பைபிளில் வேதம் சொல்லுகிறது, அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் கர்த்தருக்காக விசேஷித்துக் கொள்கிறான். ஆண்டவர் உண்டு பண்ண எல்லா நாளும் நல்ல நாள் அப்படி நம்புங்க. இந்த நாள் கூட உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமான நாளாய் ஆண்டவர் மாற்றுவார். இந்த நாளில் கஷ்டமாக வேதனையாக இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. பிரதர் நான் கஷ்டமும் வேதனையுமா இருக்கிறேன் அப்படின்னா இந்த கவலையும் கண்ணீரையும் கர்த்தர் மாற்றுவார். அவரால் முடியும். நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். நம்ம ஜெபம் பண்ணலாம். தகப்பனே, இந்த நல்ல வேலைக்கு நன்றி. நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவர்கள் கர்த்தருக்காகவே விசேஷித்துக் கொள்கிறார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி தகப்பனே, இந்த நாளில் திருமண நாள் காண்கிறவர்கள், பிறந்த நாள் காண்கிற எல்லாரையும் மனதார வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். இன்றைக்கு கூட கவலையும் கண்ணீருமா இருக்கிறவங்களுடைய களிப்பாயை மாற்றுங்க. அவளை கண்ணீர்களை கவலைகளை நீங்கள் மாற்றுங்க. ஒரு அற்புதம் செய்யுங்க. உங்கள் நாம மகிமை பெறட்டும். பெரிய காரியம் செய்யுங்க. இயேசப்பா நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.